கோலம் கோலம், யார் போட்ட கோலம்? நான் போட்ட கோலம். ஏக்கா, இது யார் போட்ட கோலம்?
ஐயா, வயசானதுக்கு அப்புறம் எங்க அம்மா எல்லாத்தையும் மறந்துட்டாவளே, நான் என்ன செய்வேன்?
ஏக்கா, குடிக்க ஒரு மடக்கு தண்ணி கிடைக்குமா?
எம்மா, நான் அக்கா இல்ல, உன் பொண்ணு.
ஏக்கா, எனக்கு 12 வயசு தான் ஆகுது. நீங்க எனக்கு பொண்ணாக முடியாதுக்கா. நீங்க எனக்கு அம்மா வயசுல இருக்கியோ.
இவ்வளவு நாள் நீ எனக்கு தாயா இருந்த, இன்னும் உனக்கு தாயா இருந்துக்கிறேன். வயசான காலத்துல ஞாபகம் மறதியில இப்படிதான் நிறைய பேர் அலையுதாவோ. நம்ம தான் பிள்ளை மாதிரி பாத்துக்கணும்.
ஏக்கா, பசிக்கிக்க சாப்பாடு கொடு.
தாரேம்மா தாரேன், உனக்கு சாப்பாடு தாரேன், நீ உள்ள வா.
ஏக்கா, நான் அந்த கோலத்தை எண்ணி பார்த்துட்டு இருக்கேன், இதுல எத்தனை கோடு இருக்குன்னு. நான் வரமாட்டேன்.
இவ்வளவு நாள் எனக்காக இவ்வளவு உழைச்சிருக்க, இனி உன்னை நல்லா பாத்துக்கிறேம்மா, கவலைப்படாத.
எம்பட்டு நாள் ஆச்சு பழக்கடைக்கு வந்து. இங்கதான் வந்து மேனேஜர் என்னை பார்த்துட்டு பார்த்துட்டு பேசிட்டு பேசிட்டு போவார். மலரும் நினைவுகள். பழம் பழம் பழம், மாம்பழம், கொய்யா பழம், வாழைப்பழம், ஆப்பிள், ஆரஞ்சு, கிருணி குருணி எல்லாம் இருக்கு, வாங்க. பாதி நேரம் வியாபாரம் பண்றதே கிடையாது. மிச்ச நேரம் இவளுக்கு கூட வந்து சுத்தத்துக்கு தான் நேரம் கரெக்டா இருக்கு. யார் வருவாவோ? ஒருத்தர் வரமாட்டாவோ.
கீதாக்கா, ரொம்ப நாள் கழிச்சு இளிச்சக்கா வந்து பழக்கடை திறந்துருக்கா, போய் பார்த்துட்டு வருவோமா?
எம்மாடி, பழக்கடை திறந்துட்டாளா? போய் பார்த்துருவோம், வா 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 வா.
எம்பிட்டு மாசமாச்சு அந்த பழக்கடைக்கு போயின்னு ஒரேடியாக அடைச்சி அடைச்சி போட்டாவோ. அப்புறம் மேனேஜர் தான் சத்தம் போட்டுப்பார் போல, கடையை ஒழுங்காக திறந்து பாரு அப்படின்னு. அப்புறம் கடையை வேறு மாதிரி நல்லா மாடர்னாக அமைச்சு தரேன்னு சொல்லியிருக்காராமே.
கெட்டனா இளிச்சக்கா மாதிரி புருஷனை கட்டணும். எனக்கு வந்து வாச்சிருக்க.
எனக்கு மட்டும் என்னவா, பாபு மனுஷன் வெறும் கஞ்ச பிசினாரி. அன்னைக்கு மூஞ்சிக்கு போடுற க்ரீம் தாங்க கேட்டேன், 500 ரூவாயாங்க்கா, போட்டால் நல்லா பளபளன்னு இருக்குமா. அதுக்கு 10 ரூபாக்கு அந்த க்ரீம் இருக்குலாக்கா, ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி கொடுத்துட்டு போறாரு.
உன் புருஷனா தான் அதை வாங்கி கொடுக்காரு. என் புருஷனா இருந்தா என்ன தெரியுமா பண்ணியிருப்பாரு? ஒண்ணுமே தேங்காய் எண்ணெய் முடிஞ்ச கைண்டு போயிருப்பாரு.
ஆமாக்கா, நம்ம தலையெழுத்து போங்க.
பழம் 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 பழம், வாழைப்பழம், மாம்பழம், தக்காளி பழம். சரி, தக்காளி பழம் கிடையாது. மாதுளம்பழம், கொய்யா பழம், ஞானப்பழம் ஞானப்பழம். யாத்தாடி, இவளுக்கு எப்போ வந்தாளுங்க? ஏட்டி, இன்னைக்கு கடையை திறக்கன்னு எப்படி மோப்பம் பிடிச்சியோ?
நாங்கள்லாம் சிபிசிஐடி மாதிரி, எங்களுக்கு எங்கே இருந்தாலும் நியூஸ் வந்துடும்.
ஆமாட்டி, நீங்களும் அந்த ஊரையே வித்து வாயில போட்டுருவியோ. ஆமா ஏட்டி, ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் கடையை திறந்திருக்கேன். அவர் ஒரே திட்டு தெரியுமா, கடைக்கே போக மாட்டேக்க, வைக்க மாட்டேக்க, ஒரு காசுக்கு ஆக மாட்டேன்டார்ட்டி. ஆமா, உனக்கு ஒரு கடை இருக்கு, அதை வச்சு வியாபாரம் பண்ணதுக்கு ஒக்கலையாக்கும். ஜாலியாக ஜாலியாக உட்காந்துருவேன். ஏன் மெண்டல் விழா, உங்க கூட எல்லாம் சுத்துறதுக்காக தானட்டி கடையை கடையை விட்டுட்டு விட்டுட்டு வாரேன் ஊருகா ஊருகான்ட்டு. மெண்டல் விழா.
சரி, பழம்லாம் புதுசாக இல்லை போன வருஷத்துக்குள்ளே அதே பழம் தானா?
ஆமா, பிளாஸ்டிக் பத்தியா போன வருஷத்துக்குள்ள பழத்தை வைக்க போட்டி. எதுவும் வியாபாரம் ஆச்சா? மண்ணுக்குள்ள ஆச்சு போ. ஒரு வியாபாரமும் அவள காலையில இருந்து ஒருத்தரும் வரல. எனக்கு போட்டியா பக்கத்துல வேற ஒருத்தன் கடை போட்டான். அவன் நல்லா ஏசி எல்லாம் போட்டு பழ சூஸு, அது இதுன்னு போட்டு விற்காம பத்தியா, அங்க கூட்டம் அலமோதுது. நம்ம மாசத்துல ஒரு வாட்டி கூட திறக்கறதில்ல. அப்புறம் எங்க எங்க வரும்? மண்ணுக்குள்ளேயா வரும்?
அவன் கடையை காலி பண்ண வச்சிருவோமா?
சீ, அது தப்பு. நம்ம வியாபாரத்தை பெருக்கணும், அடுத்தவங்க கடையை காலி பண்ண கூடாது. அப்ப அதுக்கு ஒரே வழிதான், 1 கிலோ மாம்பழம் வாங்கினா 1 கிலோ இலவசம்னு விற்க வேண்டியதான். ஆமாட்டி, 1 கிலோ வாங்கினா 1 கிலோ இலவசம்னு ஒரே நாள் அம்பட்டையும் தீர்த்துட்டு நான் நாமத்தை போட்டு போகணும். ஆளும் மண்டையும் பாரு.
கொஞ்சம் எங்களுக்கு டைம் கொடுங்க. நல்லா யோசிச்சு உங்கள் வியாபாரம் நல்லா சூப்பராக ஓடுத மாதிரி நான் ஏதாட்டும் ஒரு வழி சொல்லுதேன்.
ஆ சரிட்டி.
சரி, இப்போ கடையை அடைச்சிட்டு வாங்க. சுந்தரி ஏதோ ஊறுகாய் ஏதோ பக்குவம் பார்க்கணுமா கூப்பிட்டா.
அதானே பார்த்தேன். இன்னைக்கு அதிசயமா ஒரு 2 மணி நேரம் கடையில இருந்தோமேன்னு நினைச்சேன். அதுக்குள்ள உங்களுக்கு பியாதி எடுத்துட்டா. வாங்க போவோம். எலிச்சக்கா, நீ பழ ஜூஸ் ஏதாவது போட வேண்டியதானே? ஆ, நாங்களாவது குடிச்சிட்டு கிடப்போம். உங்களுக்கு இல்லாததாட்டி மிக்சி ரிப்பேரா இருக்கே, 2 நாள் சரியாயிரும், அப்புறம் போட்டு தரேன். வாங்க போய் ஊறுகாய் நக்கி பார்ப்போம்.
ஊறுகாய் வியாபாரம் வேற ரொம்ப டல்லடிக்கி. இங்கே பழக்கடையில் ஏதாவது ரூபா ரொட்டேஷன் வந்ததுன்னா அங்கே தூக்கி போடலான்னு பார்த்தா இங்கே ஈ அடிச்சுட்டு அடிக்கியோ.
என்னத்த சொல்ல போ.
குட் மார்னிங் முனிஸ், ஆஃபீஸ்க்கு கிளம்பியாச்சா?
கொஞ்சம் வழி விடுறீங்களா?
என்னம்மா பேசிட்டு போக மாட்டீங்களா?
என்ன உங்ககிட்ட பேசணும்?
என்ன முனிஸ் கோவமா இருக்கிற மாதிரி தெரியுது.
பின்ன கோவப்படாம என்ன பண்றது? எங்க அப்பா வேற கல்யாணம் பண்ணணும் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. எவ்வளவு நாள் தான் நானும் தள்ளி போட்டுட்டே இருக்கிறது. நீங்க உங்க வீட்டுல பேசவே மாட்டேங்கிறீங்க.
நம்ம விஷயம் ஊர் ஃபுல்லாவே தெரியும். எங்க அம்மாவுக்கு தெரியாம இருக்குமா? எங்க அம்மா ஒத்த காலம் நிக்கிறாங்க, கல்யாணம் கட்டவே மாட்டேன், ஜாதி மதம் விட்டுட்டு நான் கெட்ட மாட்டேங்காங்க.
சிவா, அது உங்களோட பாடு, நான் என்ன பண்ண முடியும்? இப்படி போச்சுன்னா நான் ஒண்ணுமே பண்ண முடியாது. எனக்கு எங்க அம்மா அப்பா சந்தோஷம் முக்கியம். அதுக்கப்புறம் பேசாம அவங்கள யாரையாவது மாப்பிள்ளை பாருங்கன்னு தான் சொல்லணும்.
என்ன முனிஸ் இப்படி பேசுறப்ப நம்ம காதல் எல்லாம் அவ்வளவுதானா?
காதல், கத்திரிக்காய், கொத்தமல்லி எல்லாமே இருக்குங்க. ஆனா பிராக்டிக்கலா யோசிச்சு பாருங்க.
முனிஸ், நீ பழைய முனிஸ் மாதிரியில ரொம்ப மாறிட்ட.
எங்க என் நிலைமைய இருந்து நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எங்க அப்பா எங்களுக்கு எவ்வளவு பெரிய வாழ்க்கை கொடுத்திருக்காங்க தெரியுமா? யாருமே செய்யாததை அவர் எங்களுக்காக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எனக்காக பார்த்து பார்த்து நகை வாங்குறது, ட்ரெஸ் வாங்குறதுன்னு ஒண்ணு ஒண்ணு அவர் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவருடைய ஒரே ஆசை எனக்கு சீக்கிரமா கல்யாணம் பண்ணி பார்க்கணுங்கிறது. அது கூட நான் கொடுக்கலனா எப்படி?
புரியுது முனிஸ், எனக்கு கொஞ்சம் டைம் கொடு. எங்க அம்மாவை எதிர்த்துட்டும் கல்யாணம் பண்ண எனக்கு மனசு வரல. அவங்க என் மேல ரொம்ப பாசம் வச்சிருக்காங்க. எங்க அக்கா திரிஷாவை விட எங்க அம்மாவுக்கு என்னதான் ரொம்ப பிடிக்கும்.
பாத்தீங்களா, உங்களுக்கு எப்படி உங்க அம்மாவை எதிர்த்துட்டு எதுவுமே உங்க பண்ண முடியாது? அதே போல தானே எனக்கு எங்க அம்மா அப்பா முக்கியம் இல்லையா? உங்களுக்கு கடைசியா 3 மாசம் டைம் கொடுக்கறேன். அதுக்குள்ள நீங்க ஒத்துக்கலனா நான் எங்க அப்பா வேற மாப்பிள்ளை பார்க்க சொல்ல வேறது தவிர எனக்கு வேற வழியே கிடையாது.
முனிஸ், எனக்காக நீ காலையெல்லாம் நான் காத்திருப்பேன்லாம் நினைச்சேன்.
எனக்காக பார்த்து பார்த்து பண்ற அம்மா அப்பாவோடைய சந்தோஷத்தை நிறைவேற்றாம உங்களுக்காக நான் காலையில கிளவிய காத்திருக்கணுமா? எப்படி சிவா உங்களால மனசாட்சி இல்லாம இப்படி பேச முடியுது?
இப்போல்லாம் நீ நிறைய பேசுற முனிஸ். முன்னாடியெல்லாம் பேசாம குனிஞ்சிட்டே நிப்ப. அதுக்காக பேசக்கூடாதுன்னு சொல்லலை. ஆனா அந்த வெகுளியான முனிஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இதுதான் பசங்களோட சைக்காலஜி. பேசுனா தப்பும்பாங்க. எனக்கு புரியவே இல்லை, கண்டிப்பா புரியல. உங்க வீட்ல நீங்க பேசுங்க 3 மாசத்துல. இல்லைன்னா என்னோட முடிவை நான் சொல்லிட்டேன்.
சரி, 3 மாசத்துல எங்க அம்மாவை நான் வந்து கன்வின்ஸ் பண்றதுக்கு ட்ரை பண்றேன் மோனிஸ்.
3 மாசம் கழிச்சு இனி நம்ம பேசுவோம். அது வரைக்கும் வாட்ஸ்அப் போன் எதுவுமே பண்ணாதீங்க.
மோனிஸ், நீ ரொம்ப மாறிட்ட.
சீக்கிரம் உங்க அம்மாவை சம்மதிக்க வைக்கிற வழியை பாருங்க. காதல் என்பது பொய்கள் பொய்கள் பொய்கள். அது உன்னை ஏமாற்றும், உன்னை கொல்லும்.
அம்மா பேயி.
பேய் இல்ல, காயோ.
யார் நீங்க?
ஹே ப்ரோ, காதல்லாம் வேண்டாம். அது உன்னை குழியில தள்ளி ஏமாத்திரும். தனியாவே சந்தோஷமா இரு.
இது யாரு நீங்க?
நான் காயத்ரி. என் பேரு காயத்ரி. காதலித்து ஏமாந்தவள், காதலில் தோற்றவள், காதலில் சொதப்பியவள். <laughs> காதல் உன் வாழ்க்கையை தலைகீழா மாத்தும், உன்னை வாழ விடாது.
எங்க அம்மா சொன்னது கரெக்டா தான் இருக்கு. ஆள் இல்லாத முள்காட்டுல பேய் அலையும் நாங்க.
ப்ரோ நில்லுங்க. காதல் என்ற ஒன்றே அது கடவுள் போல உணர தானே முடியும், அதில் உருவம் இல்லை. காதலிச்சு எல்லாரும் சாவுங்களே, செத்த பயலுகளை செத்து ஒளிங்க.
ஐயா பேதி எடுப்போம், மழை பெஞ்சு துணியை பூரா நனைச்சுட்டு நாளைக்கு காலேஜ் போனதுக்கு இவளுக்கு துணி இல்லையே, நிலை எடுத்து நிப்பாள. வீட்டிலேயே துணியே இல்லாத மாதிரி இந்த துணி தான் நான் காலேஜுக்கு போட்டு போவேன்ல சண்டைக்கு வருவா. விளங்காத பிள்ளைகளோட பெற்று வச்சிருக்கேன். ஏ அம்மா தொப்பு தப்பான அணைஞ்சு போய் கிடக்க. இப்ப என்ன செய்ய? பியானுக்கு கீழே கொண்டு காய போட்டாலும் காயாத. காயில காலையிலக்குள்ள எப்படி காயும்? சரி வேற ஏதாவது துணி உடுத்திட்டு போவா.
ஏ பங்கூசு, ஏட்டி பங்கூசு, எதுக்கிட்டி மொட்டை மாடிக்கு வார? ஏற முடியலட்டி.
நான் என்ன ஊரை விட்டு ஓடியா போறேன்? இந்த துணியை காயஞ்சிட்டான்னு பாக்கிறதுக்கு வந்தேன். அதுக்குள்ள இவர் ஏறி வந்துட்டாருப்பா.
ஏட்டி உன்ட்ட ஒரு விஷயம் சொல்லதுக்கு தான் அவசரமாக வந்தேன். இந்த எங்கள் பெரியப்பா இருக்கார்லாட்டி, எங்கள் அப்பாவுக்கு கூட பிறந்த அண்ணன், அவர் ஒரு வாரம் அங்கே வந்து இருக்க போகிறாராம்.
ஏன் ஆத்தா அவர் ஏறி இம்சை பிடிச்ச ஆள் இல்ல, அவரை வச்சு யார் பாக்குறது? அவர் மருமகிட்ட போக வேண்டியதானே.
ஏம்மா நம்ம எங்கள் ஊரில் ஒரு ஜோலியாக வாராராமா, ஒரு வாரம் தான் இருப்பாராம். கொஞ்சம் நல்லபடியாக கவனித்து வச்சு அனுப்பு சரியா? அவர் சின்ன வயசில் என்னை நல்லா பார்த்துருக்காரு. நிறைய பண உதவிலாம் எங்கள் அப்பாவுக்கு செஞ்சுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட தனியாக ஃபோனில் சொன்னார், ஒரு வீடு இருக்கான், தெரியாமல் என் பேரில் முடிச்சு தரேன்லாம் சொல்லியிருக்காருட்டி. 2 பொட்டை பிள்ளைகள் இருக்கலாம், நமக்கு ஒரு வீடு இருந்தால் நமக்கு நல்லது தானே. இந்த வீடு நம்ம லோனில் தானே கட்டிகிட்டு இருக்கோம்.
அதெல்லாம் சரிதான். அதெல்லாம் அவ மாவன் எப்படி கொடுக்க விடுவோம்? மருமவகாரி அப்படியே தங்கு தங்குன்னு ஆடி உருண்டு வீட்டையே கொளுத்தி விடுவாளே.
அந்த வீடு அவன் அவனுக்கும் மருமனுக்கும் தெரியாதான். அந்த வீடு இருக்கிறதே யாருக்கும் தெரியாதான். மட்டி என் மேலே உள்ள பாசத்தினால எனக்கு தாரேன்னு இருக்காரு. வீட்டுக்காகலாம் நான் அவரை கவனிக்க சொல்லலை. அவர் சின்ன வயசுல எங்களுக்கு எவ்வளவோ உதவி பண்ணியிருக்காரு. வீடு கொடுக்காரு, கொடுக்காம போறாரு, நமக்கு அது தேவையில்லை. நம்ம வந்த கடமைக்கு நல்லா பார்த்து விட்ருவோம் சரியா?
அவர் புழு புழுன்ட்டு வருவாரு. அதை கொண்டா இதை கொண்டா வெண்ணியை கொண்டா தண்ணியை கொண்டா அப்படி இப்படின்னு பாடா படுத்துவார். அதை எரிச்சலா இருக்கி.
சரி, உங்க அப்பாவா இருந்தா செய்ய மாட்டியா? அந்த மாதிரி செஞ்சு விடு.
ஆ சரி சரி.
தண்ணிக்குள்ள நிற்காதட்டி, சளி பிடிச்சிரும்.
துணி எடுக்க வந்த பத்துக்கிடுங்க, உள்ள நனைஞ்சு போயிட்டு. ஆமா, உங்க மவக்காரி இந்த ஆரஞ்சு கலரு சுடிதார் தான் போட்டு போகணும்னு நிப்பாள, என்ன செய்யனே தெரியல.
எதையாவது சொல்லு. அது என்ன ஆரஞ்சு கலரு?
நம்ம பேச்சுல எங்க கேக்குவோம்? காலேஜுக்கு போனது ரெண்டு கொம்பு முளைச்ச மாதிரி தாமா பிள்ளைகளுக்கு நினப்பு.
இப்பதான் நிம்மதியா இருக்கு. லட்சுமியும் செண்பகமும் வந்துட்டாவோ. அவ போட்ட குட்டி இந்த நிக்கா. இவ பேரு பார்வதி, பார்வதி குட்டி. என் மவனை விட எனக்கு மாடுகள் மேலதான்ப்பா அன்பு. என் பிள்ளைகளுவோ என் செல்லுங்க. எதுவோ இல்லாட்டி ஒரு நாள் கூட என்னால் கஞ்சி குடிக்க முடியாது, செத்துருவேன். இவர் எங்கே போனாரு? இப்போ பால் கறந்து வைக்க போயிட்டாரா? ஆமாம், ஒரு வாரத்துக்கான வெளியே வரக்கூடாதுனாரு. எல்லா அவளும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தோம், ஜெயிலுக்கு போயிட்டு வந்தோன்னு ஒரு மாதிரி பேசுவாளுவோம். பாக் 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 பாக். வா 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 வா, சின்ன துறை வா.